ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி மாட்டுப் பொங்கல். இந்த vlog வந்து மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு நாங்கள் எடுக்கிறோம். இன்னைக்கு வந்து நான்வெஜ்லாம் வச்சு நம்ம முன்னோர்களுக்கு படைப்பாங்க இல்லையா, அதனால வந்து எங்கள் அத்தை வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதை பாருங்க, வடைக்கு எல்லாமே ஊற வச்சுட்டாங்க. இது வந்து வடைக்கு எது எதுக்கு அத்தை?
இது வந்து சுயன். இது வந்து இது வந்து வடைக்கு, இது வந்து சுயான் சுயான்
சுயன்னு சொல்லுவாங்க, சோயா உண்டைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். எங்கள் சுழியம்னு சொல்கிறாங்க எங்கள் அத்தை. உங்கள் ஊரில் என்னென்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட்ல. இது வந்து பணியாரத்துக்கான் எல்லாமே கலந்து ஊற வச்சிருக்காங்க.
பணியாரம்.
நாங்கள் ஒரு ஈவினிங் போல தான் படைப்போம். இப்போ வந்து பன்னெண்டு மணி ஆகுது. எல்லாமே இப்போ நாங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டா ஆறு மணிக்கு சீக்கிரமாக படைச்சிடலாம்ல. எங்கள் அத்தை வந்து காலையிலே கந்தமாலயம் போயிட்டு நல்லா மீன்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ நானும் எங்கள் அத்தையும் தான் ஆய போகிறோம். அதுக்கான டூல்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் வந்து பாதி கட் பண்ணி கொடுப்பேன், எங்கள் அத்தை வந்து அரிஞ்சு கழுவி எடுத்துருவாங்க. வந்து இந்த பை நிறைய மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னென்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். இது வந்து ஏதோ கலப்பு மீனா, எல்லாம் கலந்துருக்கு. இது ஒரு மீன். அப்புறம் வந்து எனக்கு வந்து நண்டுனா ரொம்ப பிடிக்கும். எல்லாத்த விட வந்து நண்டுனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து நண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு பாக்கக்குள்ளே. அடுத்தது வந்து மடவ மீன்.
மடவ
உங்க ஊர்ல இந்த மீன் வந்து என்ன சொல்லுவீங்க பாருங்க, ஏதோ குட்டி, அது பேர் என்ன?
மடவா மடவான்னு சொல்லுவாப்புல.
அந்த வயல் அந்த ஏரியில எல்லாம் விற்பாங்களே ஒரு மீன், கெண்டை மீன், குட்டி கெண்டை மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. அடுத்தது வந்து திருக்க மீன். இங்க பாருங்க எவ்வளவு பெரிய திருக்கன்னு சொல்லிட்டு. திருக்க வந்து வறுத்து சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். போன வாட்டி வந்து எங்க அத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, இது சூப்பரா இருக்கு. நான் இங்க வந்து தான் ஃபர்ஸ்ட் வாட்டி திருக்கையே சாப்பிட்டேன். இங்க பக்கத்துலயே மார்க்கெட் இருக்கு, அங்கதான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. நீங்களும் இந்த மாதிரி வாங்கணும்னா இங்க கந்தமாலை போங்க. இங்க ஏதாவது கடலூர் மாவட்ட சரௌண்டிங்ல இருந்தீங்கன்னா கந்தமாலை வந்து வாங்குங்க, சூப்பரா இருக்கும்.
இது என்ன மீனுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது எனக்கு தெரியல, ஆனா இது கார மாதிரி தான் எனக்கு தெரியுது.
உம் எல்லா மீனும் கலந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏதோ நாலஞ்சு மீன் கலந்து குழம்புக்கு, மத்ததெல்லாம் வறுத்தரலாம்னு சொல்லிட்டு. இவ்வளோ கலப்பு மீனுமே வந்து ஒரு முக்கால் கிலோ அரை கிலோ நூறு ரூபாய் தான் இங்க கந்தமாலயத்துல வந்து கலப்பு மீன் எல்லாமே வந்து நூறு ரூபாய்க்கு தராங்க. அப்புறம் நண்டு எவ்வளோ?
நண்டு நூத்தி முப்பது,
நண்டு வந்து அரை கிலோ நண்டு வந்து நூத்தி முப்பதாம். அப்புறம் இந்த மடவு மீனத்தை
இது வந்து நூறுரூவா,
நூறு ரூபாயா. ஒரு கிலோ மடவு மீன் வந்து நூறு ரூபாயா. அப்புறம் திருக்கட்டை, திருக்கையும் ஒரு கிலோ அளவுக்கு இருக்கும்.
நூத்தி ஐம்பது.
இதுமே வந்து நூத்தி ஐம்பது ரூபாய் தானா. இது வந்து கம்மி தான் எனக்கு தெரிஞ்சு விலை.
ஏங்க எங்க ஊர்ல எப்பயுமே வந்து மீன் வந்து கம்மியா தாங்க விற்கும். அது வந்து கந்தம்பாளையம்னா கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
நாங்க ஓட்டிக்குமே போலாம், ஆனா எங்களுக்கு வந்து தூரம். அதனால இதான் எங்களுக்கு வந்து கந்தமாலயம் தான் வந்து கிட்ட. அதனால இங்கே போய் வாங்கி போனாங்க.
பண்ருட்டி மார்க்கெட்ல கொஞ்சம் கூட இருக்குங்க. அதனாலதான் நாங்க அங்க போய் வாங்கிட்டு வருவோம். இந்த மாதிரி ஃபங்க்ஷன்னா அங்க போவோம், இல்லைன்னா மார்க்கெட்லயே வாங்கிடுவோம்.
சூப்பரா இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி வந்து முன்னோர்களுக்கு சொல்லிட்டு நாங்களும் சாப்பிட போறோம் இன்னைக்கு.
க்ளீன் பண்றதுன்னு சொல்லுங்க.
இப்ப வந்து நான் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த சைடுலாம் வந்து கட் பண்ணி கொடுக்குறேன். எங்க அத்தை வந்து அழகா அரிஞ்சிருவாங்க. எனக்கு மீன் ஆயெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஏங்க அங்க மார்க்கெட்லயே நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க. இவங்க வந்து இந்த மீனெல்லாம் கை வச்சு க்ளீன் பண்றது ரொம்ப பிடிக்கும் எங்க மருமகளுக்கு. அதனால எடுத்துட்டு வந்துட்டு அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
நமக்கு வந்து காலையிலே இட்லி சுட்டு சாம்பார் வச்சாச்சு, அதுலயே சாப்பிட்டுக்கலாம். நைட்டு தான் நம்ம நல்லா சாப்பிட போறோம்ல, அதனால லைட்டா மதியம் காலைக்கு சாப்பிட்டுக்கலான்ட்டு காலையிலே எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. மதியம் தானே, நாலு அஞ்சு மணி நேரம் இருக்கு, பொறுமையா செய்யலாம்ல, அதுக்காக.
இதை அங்கேயே க்ளீன் பண்ணிட்டு வந்தா இவ்வளோ வேலை இருக்காது இல்லைங்க. இது ரொம்ப பிடிக்கும்.
இவ்வளோ திரும்ப ஒரே நாளெல்லாம் சாப்பிட மாட்டோம் நாங்க. இவ்வளோ மீன் இருக்குன்னு பார்க்காதீங்க, நாளைக்கும் வச்சு சாப்பிடுவோம் நாங்க. மசாலா போட்டு வச்சுட்டா நாளைக்கு வியாழக்கிழமை தானே வச்சு சாப்பிடலாம். எங்க அத்தை சாப்பிட மாட்டாங்க, நாங்க மட்டும் தான் சாப்பிடுவோம். வந்து ஆஞ்சி சாப்பிட போறோம் நாங்க. நண்டு மட்டும் மதியமே செஞ்சு சாப்பிடலான்ட்டு எங்க அத்தை சொன்னாங்க. நைட் ஆனா எல்லாத்தையும் ஒரே ஒரேடியா சாப்பிட முடியாதுல்ல, நண்டு மட்டும் இப்பயே செஞ்சிடலான்ட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த நண்டு வந்து பொட்டு நண்டு, மூணு பொட்டு இருக்கிறதுனால பொட்டு நண்டு இது. எனக்கு நண்டு தான் ரொம்ப பிடிக்கும். மீன்லாம் அந்த அளவுக்கு பிடிக்காது, நண்டு எறா தான் வந்து ரொம்ப பிடிக்கும். எங்க அத்தைட்ட சொல்லி தான் சொல்லி அனுப்பிச்சேன். எங்க அத்தை வாங்கிட்டு வர மாட்டாங்கன்னு நினைச்சேன், வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஏங்க மருமவ சொல்லி வாங்கிட்டு வரலன்னா அப்புறம் வந்து என்ன நினைக்குங்க?
<laughs>
அது எவ்வளோ விலையா இருந்தாலும் கேட்டா வாங்கி வந்து கொடுக்கணும் இல்லைங்க.
ஒரு வாட்டி எங்க மாமனார் வந்து நானூறு ரூபாய் போல, அரை கிலோவே நானூறு ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க. நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு வந்து செம திட்டு வாங்கினாங்க. இவ்வளோ விலை கொடுத்து அரை கிலோ நண்டு நானூறு ரூபாய் கொடுத்துட்டு யாராவது வாங்கிட்டு வருவாங்களாங்க? நானூறு ரூபாய் கொடுத்து அரை கிலோ நண்டு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு.
ஏங்க இதெல்லாம் வாங்கி கொடுத்தா தானங்க நமக்கு சமைச்சு நம்மளை நல்லா
<laughs>
நல்லா பார்த்துப்பாங்க. அதுக்கு தாங்க செய்யறது.
அதுக்குன்னு அவ்வளோ விலை கொடுத்தா நம்ம நானூறு ரூபாய் கொடுத்தா வந்து ரெண்டு நாளைக்கு நான்வெஜ் வாங்கி சாப்பிடலாம். இப்போ மீன் வந்து எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். ஒரு பக்கம் வந்து நண்டு, இது வந்து திருக்க மீன், இது வந்து மடவ மீன். எங்கள் அத்தை வந்து கையிலலாம் வந்து முள்ளு குத்திருன்னு சொல்லிட்டு நல்லா இந்த ஜவுத்தால் கவர் பிளாஸ்டிக் பைய போட்டு நல்லா உப்பு போட்டு கொடப்பிட்டு இருக்காங்க. அப்பதான் அதோட செதும்பெல்லாம் போ.
இதே போலயே செய்யுங்க நீங்களும். செஞ்சீங்கன்னா உங்க கை வந்து பழுதடையாதுங்க.
ஆமா, அது குத்துச்சுன்னா கை குத்துச்சுன்னா கொடையுது, இந்த மீன் முள்ளுலாம் குத்துச்சுன்னா.
மூணு நாள் வேலை செய்ய முடிய மாட்டேனுதுங்க.
நல்ல சூரியன் வந்து எங் மூஞ்சிலே அடிக்குது சூரியன். அதுலயும் நாங்க உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு பக்கம் பூனை வந்து மீன் முள்ளெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு. எங்க அத்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. முன்னாடிலாம் வந்து சிங்க்லே தான் கழுவுவோம் நாங்க. இப்ப நல்லா இங்க இட வசதி இருக்கிறதுனால அழகா இந்த காத்தோட்டமா இயற்கையை ரசிச்சுக்கிட்டே உட்காந்து எங்க அத்தை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஜாலியா தான் இருக்கு. மீன் கழுவ கூட இயற்கையெல்லாம் ரசிச்சுக்கிட்டே கழுவிட்டு உட்காந்துருக்காங்க எங்க அத்தை. நான் வாங்கத்த உள்ளார போயிட்டு கழுவலான்னு இங்கேயே கழுவிக்கலான்ட்டு அப்புறம் நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து தண்ணிலாம் ஊத்துனேன். எங்க அத்தை வந்து இப்ப கழுவிட்டு இருக்காங்க.
ஏங்க உள்ள குடோன் மாதிரி இருக்குதுங்க. இது எவ்வளோ ஒரு வெளிச்சமா இருக்குதுங்க. நம்ம காற்று வசதியா இருக்குது. அதனால தான் நான் இங்கே இருக்க சொன்னேங்க.
அதுக்குள்ள டாக்லாம் வந்துச்சு மீனுக்காக. வந்து மீன் மசாலா வந்து வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. இது வந்து சாயந்தரம் படைக்கக்குள்ளதான் வந்து வறுப்போம். அதனால இப்ப கலந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிட வேண்டியதுதான். நம்ம வந்து இப்ப சமைச்சிட்டு இருக்காங்க. நாங்க வந்து காத்தோட்டமா வெளியிலே செய்யலாம் சொல்லிட்டு அடுப்பு வச்சு எங்க அத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த வானல் வந்து அவங்க மாமியார் சீக்கிரமா கொடுத்த வானலா என்னன்னு தெரியல. எங்க அத்தை இந்த வானலை வந்து தூக்கி போடவே மாட்டிக்கிறாங்க.
ஏங்க இந்த போல இரு அம்முக்குட்டி, நான் வீடியோல பேசிட்டு வரேன். ஏங்க இதை போல கருப்பா இருக்கிற வானெல்லாம் இப்ப பார்க்க முடியுமாங்க? எந்த நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் கேஸ்லயே வச்சு செய்யறோம் இல்லைங்களா? இந்த கருப்பு வானல் நான் அதுக்கு தாங்க வச்சுக்கிறேன். இந்த மாதிரி அர்ஜென்ட் ஆபத்துக்கெல்லாம் வந்து அடுப்புல வச்சுக்கலாங்க. எவ்வளோ பொருளை தூக்கி தூக்கி
எங்க அத்தை வந்து சூப்பரா செஞ்சுட்டு இருக்காங்க. நின்னு செய்ய முடியலையா கேஸ்ல. எங்க அத்தை நிறைய ஐட்டம் செய்யணும்ல, அதனால வந்து அடுப்பு பத்த வச்சுட்டோம் நாங்க வெளியில அழகா கல்லு தூக்கிட்டு வந்து போட்டு. இப்ப வந்து நண்டு மசாலாவுக்கு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி செய்யறாங்க. சொல்லுங்க.
இந்த பாருங்க, இங்க பாருங்க, எங்க மாமியார் அங்க உட்காந்து
எங்க அத்தை வந்து காமெடி பண்றாங்க. அங்க ஒரு காக்கா உட்காந்துருக்கான், அந்த பாருங்க. அந் அந்த காக்கா தான் வந்து எங்க அத்தையோட மாமியாராம். அவங்க வாங்க மாமி அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க அவங்க மாமியார. குழம்பு வந்து கூட்டி விட்டுட்டாங்க. இது மூடி போட்டு வச்சிருக்காங்க. நல்லா கொதி வந்த உடனே மீனை போட்டு நம்ம இறக்க வேண்டியதுதான். வாசனையே வந்து கம கம கமன்ட்டு வந்துட்டு இருக்கு வாசனை.
சட்டியில வைக்கிறதே ஒரு அழகா இருக்கும். சட்டியில வச்சா செம்ம டேஸ்டா இருக்கும். உடம்பு வளைஞ்சு இந்த மாதிரி அடுப்பு பத்த வச்சு நம்மளால செய்ய முடியல. நம்மளுடைய அப்பா அம்மாலாம் இப்படி தாங்க செஞ்சாங்க. அது ஒரு அழகு, ஒரு கலை தான் இது. வந்து வேலையும் நம்மளுடைய வேலையும் பரபரன்னு இருக்குதுங்களா, அடுப்புல வச்சுட்டு செய்ய முடியல.
ஃபர்ஸ்ட் விறகு எங்க கிடைக்குது நமக்கு?
ஆஹ்
விறகு கிடைக்கல அடுப்பு பத்த வைக்க.
அதுதான். ரெண்டாவது, இப்ப இருக்கிற பசங்களாம் இந்த அடுப்புல வந்து சமைச்சா ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லுதுங்க. அதுக்கு
எனக்கு அடுப்பே பத்த வைக்க தெரியாது.
அந்த டேஸ்டே வேறங்க. இன்னைக்குதான் எங்களுக்கு ஒரே ஜாலியா இருக்குது. இந்த மாதிரி ஒரு காத்தோட்டமா உட்காந்துட்டு நின்னுக்கிட்டு சமைச்சு முட்டி வலி, இடுப்பு வலி, கை வலி, கிண்டுறது போறது இதெல்லாம் எவ்வளவு இறக்கமா அழகா உட்காந்துட்டு செய்யறோம். எவ்வளவு ஒரு கலைங்க. யாருக்குமே இது வேற தெரியலங்க. நம்மள மாதிரி ஆளுங்க சமைச்சவங்களுக்கு மட்டும்தான் இதோடைய அருமை தெரியும், பெருமை தெரியும், புகழ் தெரியுங்க. திருக்க மீன் வந்து கரையாது இல்லைங்க, எவ்வளவு நேரம் வேணாலும் கொதிக்கலாம் ஒரு அளவுக்கு.
சவுண்டா பேசுங்க.
இப்ப வந்து திருக்க மீன் வந்து முன்னாடி போட்டுட்டேன். இதெல்லாம் வந்து இங்க பாருங்க, காரெல்லாம் ஒரு கொதி தானே வரணும், அதனால அது கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும்னு சொல்லிட்டு இதை போட்டு இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. கண்ணு பொவியுதுங்க. இது வந்து உட்காந்துக்குச்சுமா, இது வந்து வா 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 கா கா கா.
இந்த பாருங்க எங்க அத்தையோட மூளைய பாருங்க. இங்க வந்து பணியாரம் சுட்டுட்டு இருக்காங்க எங்க அத்தை. நைட்டு ஆறு மணிக்கு தான் படைப்பாங்க அப்படின்றதுனால காக்காக்கு வந்து வைக்க முடியாது. அதனால வந்து இப்பயே வைக்கிறாங்க. காக்காவுமே வருது. நாங்க பணியாரம் எல்லாம் சுடுறதை பார்த்துட்டு வருது. அதான் அவங்க வந்து மாமியாரா, இந்தாண்ட சைடு ஒரு காக்கா இருக்கு, அவங்க தான் வந்து மாமனாராம்.
உண்மையிலேயே வந்து இதோ வச்சுக்கிறேன் பாரு.
எடுத்துக்கோ.
ஆறு மணிக்கு மேல காக்கா வர ரொம்ப சந்தோஷம்.
என்னால வீடியோ வந்து கண்டினியூ பண்ண முடியல. எல்லாத்தையும் சமைக்கிறது வந்து என்னால வீடியோல காட்ட முடியல. இப்போ வந்து எங்க அத்தை என்னென்னலாம் வந்து மாட்டு பொங்கலுக்கு வந்து சமைச்சிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து பணியாரம், இனிப்பு பணியாரம், வெள்ளெல்லாம் போட்டு செய்வாங்கல்ல அது. இது வந்து வடை, உளுந்து வடை. அடுத்தது வந்து ஃபிஷ் ஃப்ரை, மடவை ஃபிஷ் ஃப்ரை இது.
அடுத்தது வந்து வெள்ளை சாதம். இது வந்து சுழியம். அதான் இது வந்து இந்த உளுத்த மாவுல செஞ்சிருக்காங்க எங்க அத்தை. உளுந்து மாவுல போட்ட சுழியம் இது. இது மைதா மாவுல போட்ட சுழியம். ரெண்டு வெரைட்டி எங்க அத்தை செஞ்சிருக்காங்க. ஒண்ணு வந்து உளுந்து வடையில செஞ்சிருக்காங்க, ஒண்ணு வந்து மைதா மாவுல செஞ்சிருக்காங்க. அப்புறம் இது வந்து முருங்கைக்கீரை, சாமிக்கு படைக்கணும்ல, அதனால முருங்கைக்கீரை. அடுத்தது இது வந்து மெயின் ஐட்டமே வந்து மீன் குழம்பு தான். பார்க்கவே சூப்பரா இருக்கு. நல்லா திருக்க மீன் போட்டு எல்லா கலவை மீன்லாம் போட்டு மீன் குழம்பு வச்சிருக்காங்க. இது வந்து பருப்பாம், பருப்புல நெய் வச்சு சாமிக்கு படைப்பாங்களாம், அது பண்ணி வச்சிருக்காங்க எங்க அத்தை. நல்லா கொஞ்சம் தொக்கு மாதிரி வச்சிருக்காங்க. எங்க அத்தை மாட்டு பொங்கலுக்கு ஸ்பெஷலா செஞ்ச ஐட்டம் இது எல்லாமே அடுப்புல வச்சு வெளியில வச்சு நாங்க செஞ்சோம். முடிக்கவே கரெக்டா அஞ்சரை மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து மாட்டு பொங்கலுக்கு வந்து சாமிக்கு நாங்க வந்து படைக்க போறோம்.
செஞ்சு வச்சது எல்லாமே சாமிக்கு வச்சு படைக்க எங்கள் அத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களோட பொங்கல் வருஷம் வருஷம் இப்படி தான் போகும். உங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி போகுன்ட்டு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.